உங்களை ஐயா கூப்பிடுறாங்க.
நீங்க போலாம். உங்களை ஜாமீன்ல எடுத்துட்டாங்க.
யாரு
இவங்க தான்.
நீங்க?
பேசிக்கிட்டே போலாமே.
முன்ன பின்ன தெரியாத என்ன நீங்க ஜாமீன்ல எடுக்க வேண்டிய அவசியம்?
உன்னால எனக்கு ஒரு உதவியாக வேண்டியிருக்குது. செய்வேங்கிற நம்பிக்கையில தான் போலாம். வா சங்கர், காலையில சாப்பிடாம பட்னியா இருந்திருப்ப, சாப்பிட்ட அப்புறம் பேசலாமே.
வேண்டாங்க, நான் வீட்டுக்கு போகணும். எங்க அம்மா எனக்காக கவலையா காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாமா, தினம் உங்க அம்மா ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் கண்ணு முழிக்கிறாங்கல்ல?
எங்களை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லாமே தெரியும் சங்கர். உங்க அம்மா உன்னை கஷ்டப்பட்டு பிஏ வரைக்கும் படிக்க வச்சாங்க. நீ படிப்ப பாதியில நிறுத்திட்ட. ஆ, உன் தங்கச்சி சாந்தி காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிறாள். பாவம், உங்க அம்மாவுக்கு ஆஸ்மா வியாதி, ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆ, உங்க அப்பா பசு பத்தி
எங்க அப்பாவை பத்தி கூட உங்களுக்கு தெரியுமா?
உங்க அப்பாவை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஒண்ணும் தெரியாது. நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க அப்பா இறந்துட்டாரு.
உன் சின்ன வயசுலயே உங்க அப்பா இறந்துட்டாரா
ம்.
அப்படின்னு யார் சொன்னது?
ஏன், எங்க அம்மா தான் சொன்னாங்க.
ஐ சி. ஆ சங்கர், நான் உனக்கு ஒரு வேலை கொடுத்த செய்வியா? இது பாரு, ஒரு வருஷம் நீ ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிற பணத்தை நான் ஒரு நாள்லயே கொடுக்குறேன், சரியா?
அப்படின்னா
அப்படின்னா நான் உன்னையே வேலை பேசுறேன். இன்னையிலேருந்து உன் வாழ்க்கையில ரெண்டு வருஷத்தை எனக்கு வித்துடு.
என்னது, என் வாழ்க்கையை உங்களுக்கு விற்கிறதா? என்ன சொல்றீங்க?
வீணான கற்பனைகளுக்கு சங்கர் தயவு செஞ்சு உன் மனசுல இடம் கொடுக்காத. இன்னையிலேருந்து நீ எனக்காக வேலை செய்யணும். என்ன வேலை சொன்னாலும் தட்டாம தயங்காம செய்யணும். ஏன் எதுக்குன்னு கேட்க கூடாது.
சரிதான், நீங்க யாரையாவது கொலை பண்ண சொல்லுவீங்க.
சொல்லுவேன்.
மன்னிச்சிருங்க, நான் முரடன் தான், ஆனா முட்டாள் இல்ல. கேவலம் நீங்க கொடுக்கிற பணத்துக்காக ஆசைப்பட்டு கண்ணு தெரியாத இருட்டு பாதையில குருட்டுத்தனமா போய் ஆபத்துல மாட்டிக்கிறத விட நேர் வழியில ஆட்டோ ஓட்டி உத்தமமா பொழைக்கிறது எவ்வளவு மேல்.
சங்கர், உம் நீ ஒண்ணு நல்லா யோசிச்சு பாத்தியா? உன்னையே நம்பிக்கிட்டு இருக்கிற உன் கூட பிறந்த தங்கச்சி அண்ணன் தனக்கு ஒரு அருமையான வாழ்க்கை அமைச்சு கொடுப்பான்னு ஆசை கனவுகள் கண்டுகிட்டு இருக்கிறா. வயசான காலத்துல தன்னுடைய மகன் தனக்கு ஊன்றுகோலா இருந்து சோறு போட போறான்னு உன்னையே நம்பிக்கிட்டு இருக்கிற தாய் இன்னைக்கு ஊராருக்கெல்லாம் சோறாக்கி போட்டுக்கிட்டு தண்ணிய உருக்கிட்டு இருக்காங்க. பாவம், அவங்களுக்கு ஆஸ்மா வேற. இதையெல்லாம் மனசுல வச்சுக்க.
வறுமையோட பிடியில சிக்கித்தான் வாழ்வேன்னு பிடிவாதம் பிடிக்க போறியா, இல்ல நான் காட்டுற வளமான வாழ்க்கைய தேர்ந்தெடுக்க போறியா? நீ புத்திசாலி சங்கர், நான் சொல்றதை நல்லாவே புரிஞ்சுக்குவேன். சரி, இப்ப அதிகம் பேச வேண்டாம். நீ வீட்டுக்கு போயிட்டு ராத்திரி நல்லா யோசிச்சுட்டு நாளை காலையில ஒரு நல்ல முடிவோட என்னை வந்து பாரு.
வந்துட்டியாப்பா?
அம்மா, சமையல் அறைக்குள்ள நீங்க போக கூடாதுன்னு நான் சொன்னதுக்காக எனக்கு தெரியாம இருட்டிலேயே சமைக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா. ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு?
நான் ஒருத்தரை பார்க்க போயிருந்தேன், அதான் நேரமாயிருச்சு.
சரி சரி, சாப்பிடவா.
சங்கர், உன் குடும்பத்தை பத்தி யோசிச்சியா? பாவம் உன் தாய்க்கு ஆஸ்மா, தனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன்னு கனவு காணும் உன் தங்கச்சி. சங்கர், உன் தாயின் ஆரோக்கியம், எதிர்கால கனவு காணும் உன் தங்கை. சங்கர், வறுமையோட வாழ போறியா, வளமான வாழ்க்கை ஏத்துக்க போறியா? சங்கர், நான் சொல்றதை நல்லா யோசிச்சு பாரு. வறுமையோட தான் வாழ போறியா, வளமான வாழ்க்கை ஏத்துக்க போறியா?
தங்கச்சிக்கு கல்யாணம், அம்மாவுக்கு வைத்தியம். தங்கச்சிக்கு கல்யாணம், அம்மாவுக்கு வைத்தியம். தங்கச்சிக்கு கல்யாணம், அம்மாவுக்கு வைத்தியம்.
சங்கர், எரியிற அடுப்பு அணைச்சிட்டியப்பா.
ஆமா, அடுப்பு அங்க மட்டும் எரியல, இங்க என் வயிற்றுக்குள்ளே எரியுது. ஆமா, நீங்க இருமி இருமி ரத்தம் கக்கி கீழே சாயறதுக்கு எந்த அடுப்பு காரணமோ அந்த அடுப்பு இருக்கிற ரூமுக்குள்ளேயே உங்களை வரவிட மாட்டேன். நாளைக்கே நான் வேலைக்கு போறேன்.
சங்கர், நீ வேலைக்கு போறியா? அப்போ உன் படிப்பு?
ஆமா, என்ன மாதிரி ஏழைங்களுக்கு படிப்பே கூடாதுமா. நான் படிச்சு பட்டை வாங்கி உத்தியோகம் போறதுக்குள்ள நீங்க என்ன விட்டு போயிருவீங்க.
அண்ணா,
தங்கச்சிக்கு வரதட்சணை கொடுக்க நான் காசு சேர்க்கறதுக்குள்ள அதுக்கு விரக்தி வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கும். இப்ப எனக்கு வேண்டியது பணம், பணம்.
வா சங்கர்,
நான் வருவேன்னு
எனக்கு நிச்சயம் தெரியும்.
எப்படி?
ஒரு மனிதனோட தேவைகளுக்கும் கொள்கைகளுக்கும் போட்டி வச்சா தேவைகள் தான் ஜெயிக்கும். கொள்கைகளும் லட்சியமும் தேவைகளுக்கு முன்னாடி பஞ்சா பறந்துரும்.
நான் என்ன வேலை செய்யணும்?
ரைட், வா காஃபி சாப்பிடலாம்.
Coffee இருக்கட்டும், என்ன விஷயம்?
முதல்ல நீ ஒண்ணு கத்துக்க சங்கர். என்கிட்ட எப்பவும் நீ எந்த கேள்வியும் கேட்க கூடாது.
சரி.
உனக்கு கூடலூர் எஸ்டேட் பெரியதுரைய தெரியுமா?
தெரியாது.
பெரிய கோடீஸ்வரர், நட்சத்திர ஹோட்டல், எஸ்டேட்ஸ், ஏராளமான குதிரைங்க, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, இதெல்லாம் அவனுக்கு சொந்தம். கொலைக்கிற நாய்களும் கொலை பண்ற அடியாள்களும் அவனுக்கு ஏராளம். ஆ, அப்படிப்பட்டவனோட நீ பழகணும். அவன் மனசுக்குள்ள இருக்கிற ரகசியம் உன் காதுக்கு கேட்கிற அளவுக்கு நீ நெருங்கி பழகணும். உன்னால முடியுமா சங்கர்?
ஒரு மனிதனோட கொள்கைக்கும் தேவைக்கும் போட்டி வச்சா தேவைதான் ஜெயிக்கும். கொள்கையும் லட்சியமும் பஞ்சா பறந்துரும். அதனால முடியாதுன்னு நான் சொல்ல முடியும். ஆமா, இப்ப அந்த பெரியதுரை எங்க இருக்கா?
அவனுக்கு சொந்தமான கூடலூர் எஸ்டேட்ல தங்கி இருக்கிறான். இது பார், இந்த ஃபைலை படிச்சு பார்த்தேன்னா பெரியதுரையை பத்தின எல்லா விவரமும் உனக்கே தெரியும். அவன் விஷயத்துல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் சங்கர். அவன் நிழல் பட்டா கூட போதும், விஷ பாம்பு கூட செத்து போயிடும். சரி, எப்ப புறப்படுற?
என் தங்கச்சியோட கல்யாண விஷயமா வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நாளைக்கு புறப்படுறேன்.
இதுல ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்கு.
அம்மா, அம்மா, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள உங்க வியாதி குணமாக போகுது. இன்னும் ஒரே மாசத்துக்குள்ள தங்கச்சி கல்யாணம் ஆக போகுது.
எப்படிப்பா
எனக்கு வேலை கிடைச்சிருச்சுமா. இந்தாங்க ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ்.
இவ்வளவு பணம் அட்வான்ஸா குடுக்கற முதலாளி யாருப்பா?
கொடுக்கறதுக்கு மேல லாபம் வரும்னு தெரிஞ்சுதான் எல்லா முதலாளியுமே கொடுக்குறாங்க. அம்மா, நாளைக்கு நான் வெளியூருக்கு போறேன்.
எந்த ஊருக்கு?
கூடலூர் எஸ்டேட்டுக்கு.
கூடலூர் எஸ்டேட்டுக்கா? வேண்டாப்பா, நீ அங்க போக கூடாது. நீ போகவே கூடாது.
ஏமா ஏன் போகக்கூடாது?
நீ அங்க போறத நான் விரும்பல.
அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்க நான் விரும்புறேன். நீங்க சொல்லித்தான் ஆகணும்.
நீ அங்க போனா உன் உயிருக்கே ஆபத்து ஏற்படும்பா.
எதனாலமா?
நீ இன்னாரோட புள்ளன்னு தெரிஞ்சா உங்க அப்பாவை கொன்ன மாதிரி உன்னையும் கொன்னுடுவாங்கப்பா.
பெரியதுரை, உங்க உத்தரவை நிறைவேற்றிட்டேன்.
வானம் பொழியுது, பூமி விளையுது, உனக்கு ஏன் கட்டணம் வரி அப்படின்னு என்கிட்ட கட்டபொம்மை வசனம் பேசணும் இல்ல நீ? இப்ப வீரவசனம் பேச நாய.
பெரியவரே, இந்த பாவம் உங்களை சும்மா விடாது.
எல்லாரும் நல்லா கவனிங்க. இந்த வருஷம் எனக்கு சேர வேண்டிய நெல்லும் வரிப்பணமும் நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள வந்து சேரணும். அப்படி சேரல கூடலூர் மண்ணுல என் குதிரைங்க உங்க ரத்தத்தால கோலம் போடும்.
பெரியவரே, என்ன பயமுறுத்துறீங்களா? நீங்க ஆண்டு அறுத்து போறவங்க, நாங்க மாண்டு மறுபிறவி எடுத்தவங்க. சிலரை சில நாளைக்கு ஏமாத்தலாம், ஆனா பலரை பல நாள் ஏமாத்தவே முடியாது. உங்க பரம்பரை எங்க பாட்டன் காலத்துல நோட்டு எழுதி வாங்கி அது உங்க பெட்டகத்துல பூட்டி வச்சு எங்களை கொத்தடிமைகளாக்கி எங்க ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிறீங்களே, அந்த காட்டு மிராண்டி தர்பாருக்கு கல்லறை கட்ட காலம் நெருங்கிடுச்சு. பெரியவரே, இப்ப நான் சொல்றேன், நீங்க நல்லா கேட்டுக்கங்க. உங்க கொத்தடிமை சாசனத்தை எல்லாம் கொளுத்து சாம்பலாக்கிட்டு எங்க பூர்வீக பூமியை உடனே எங்க கிட்ட ஒப்படைக்கணும். அப்படி செய்யல இந்த கூடலூர் மண்ணுல கலப்பைங்க விடாது, கம்புகளும் கத்திகளும் தான் விடும். புரட்சியை விதைப்போம், போராட்டத்தை அறுவடை செய்வோம். இதெல்லாம் சாதாரண சொல்லல. இதோ இந்த ஏழை எளிய மக்களுக்காக உயிரை தியாகம் பண்ணானே வேலு வீரசிங்கம், அவன் ரத்தத்தில் ஆணையிட்டு சொல்ற, இது சத்தியம். புரட்சி வீரர் பசுபதி, புரட்சி வீரர் பசுபதி, புரட்சி வீரர் பசுபதி.
தியாகு,
இந்த நாய்களை சுத்தி தள்ளு.
தியாகு, நிறுத்து. அண்ணா, உங்க துப்பாக்கியால இனிமே குடியானவங்களை சுட முடியாது, குருவிகளை தான் சுட முடியும். பசுபதி, கூடலூர் எஸ்டேட்டின் இளைய வாரிசுங்கிற முறையில சொல்றேன், இந்த நிமிஷமே உங்க கொத்தடிமை விலங்க உடைச்சி உங்க பூர்வீக பூமியை உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன்.
சின்னதுரை, சின்னதுரை, சின்னதுரை,
சின்னதுரை, நீ என் கூட பிறந்தவன். இந்த அடிமை நாய்களுக்காக வக்காலத்து வாங்கலாமா?
அண்ணா, இந்த குறுகிய கூடலூர் வட்டத்துக்குள்ள நீங்க குதிரை ஓட்டுறதை விட்டுட்டு வெளி உலகத்துக்கு வாங்க. காலம் மாறிடுச்சு. நீங்க சொடுக்கிற சவுக்க உங்க குதிரைங்களை வெறுக்கிற காலம் இது. துடிக்கிற இந்த ஏழைங்க கூட்டத்துல வெடிக்கிற போராட்டம் அடங்குறது நீங்க படிக்கிற புதிய சாசனத்தை பொறுத்து இருக்கு.
தம்பி, உன் விருப்பப்படியே எல்லாம் நடக்கும். உன்னை மீறி நான் என்னடா செஞ்சிட போறேன்? நீ சொன்னபடியே புது சாசனத்துக்கு ஏற்பாடு பண்றேன். ஜம்போ, மொத்தமா ஒரு ஒப்பந்தம் எழுதி அதை தனித்தனியா நகல் எடுத்து சம்பந்தப்பட்டவங்கிட்ட கையெழுத்து வாங்கிக்க.
பெரியதுரை, சரிங்க.
பசுபதி இப்போ உனக்கு திருப்தி தானே?
ஐயா, பெரியதுரை, நீங்களும் மாறிட்டீங்களா? பெரியதுரை, பெரியதுரை,
என்னடா இது எல்லாத்துக்கும் வாழ்கன்னு சொல்றீங்க? இந்த பாடியை பேக் பண்ணு. தியாகோ,
இந்த பாருங்க, உங்க எல்லாருடைய பத்திரத்துல என்ன எழுதிருக்குன்னு பசுபதி விட்டு படிக்க சொல்றேன், நல்லா கேட்டுங்க. பசுபதி, உதாரணத்துக்கு ஒன்றரை பத்திரத்தையும் நல்லா சத்தமா படி.
Gudalur எஸ்டேட்டை சேர்ந்த கே பசுபதிக்கு மேற்படி ஊர் ஜமீனின் உரிமையாளர் பெரியதுரை எழுதி கொடுத்த உறுதிமொழி பத்திரம். உங்களுக்கு சொந்தமான நிலத்தின் பேரில் எங்களிடம் நீங்கள் வாங்கியுள்ள கடன் தொகைக்கான வட்டியை பூராவும் தள்ளுபடி செய்துவிட்டோம். இனி நீங்கள் செலுத்துகிற தொகையை அசலில் வரவு வைத்துக் கொண்டு உங்கள் நிலத்தை உங்களிடமே ஒப்படைக்கிறோம். பூரா கடன் தொகையையும் வட்டி இல்லாமல் சுலப தவணைகளில் உங்கள் விருப்பப்படி செலுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பளிக்கிறேன். பெரியதுரை, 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 பசுபதி, வாங்க
பசுபதி, பசுபதி,
வாங்க எஜமா.
பசுபதி எங்க?
வயலுக்கு காவலுக்கு போயிருக்காரு.
எங்க அண்ணன் எழுதி கொடுத்த அந்த பத்திரத்தை எங்க வச்சிருக்கான்? இடம். நீங்க சொன்னது உண்மைதான். அந்த துரோகி பசுபதி அவனுக்கு மட்டும் சாதகமா எழுதி வாங்கிக்கிட்டு உங்க எல்லாரையும் எங்க அண்ணன் கிட்ட அடிமையாக்கிட்டான். அவனை சும்மா விடக்கூடாது.
சின்ன எஜமா, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, உன் புருஷனுக்கு இதுதான் கடைசி அறுவடை.
கற்பகம், கற்பகம், நடக்க கூடாது நடந்து போச்சுமா.
என்ன சொல்றீங்க?
உன் புருஷன் பெரிய துரையோட சேர்ந்து போலி பத்திரம் தயாரிச்சு விவசாயிகளை ஏமாத்திட்டான். அதை கேட்க போன சின்ன துறைய கொலை பண்ணிட்டாமா.
சின்னதுரையே
அதுக்கு பழி வாங்குறதுக்காக விவசாயிகளா சேர்ந்து உன் புருஷனை கொன்னுட்டாங்கம்மா.
ஐயோ,
பிரேதத்தையே எரிச்சுட்டாங்க. இப்ப உன்னையும் உன் குழந்தைகளையும் கத்தி வச்சு எரிக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்கம்மா. தயவு செய்து உன் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது தப்பிச்சு போயிடுமா. போமா.
அன்னைக்கு ராத்திரி உன்னையும் சாந்தியும் தூக்கிக்கிட்டு யாருக்கும் தெரியாம அந்த எஸ்டேட்டை விட்டே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த மண்ணை நான் மிதிக்கவே இல்லை. ஊர்லயே உத்தமர்னு பேர் வாங்கின உங்க அப்பா துரோகியா மாறி கொலைபாதகத்துக்கு ஆளாகி என்னோட பூவையும் பொட்டி அழிச்சிருப்பாருன்னு என்னால நம்ப முடியலப்பா. சங்கர், அதனால தான் சொல்றேன், அந்த பாழா போன எஸ்டேட் பக்கம் நீ போக வேண்டாம்ப்பா.
ஆமா, முதல் தடவை உங்க வார்த்தையை தட்டி நடக்கிறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. கை நீட்டி பணம் வாங்கி வார்த்தையும் கொடுத்துட்டேன். அது மட்டுமல்ல, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன நான் பிறந்த மண்ணை நான் மிதிச்சுதான் ஆகணும். கவலைப்படாதீங்கம்மா, நான் தனியா போகல, கருப்பையும் கூட கூட்டிகிட்டு தான் போறேன்.
ഈ നാട്ടിൽ നിങ്ങളുടെ നെல்லை കുറച്ച വിലയ്ക്ക് വാങ്ങി പുറമെ അധിക വിലയ്ക്ക് വിൽக்கிறதாக்கும் നിങ്ങളുടെ പെരിയതുറയുടെ ജോലി കേട്ടോ. ഞാൻ அப்படியல்ல. ഇവിടെ ஒரு மூட்டை நெல்லுக்கு ஞான் கொடுக்கும் காசு எந்த நாயண்ட மகனும் தாரானல்ல.
ஆ, அது மாத்திரமல்ல, கோழிக்கோட்டில் கோழிகள் ஏற்றுமதி, பாலக்காட்டில் பால் ஏற்றுமதி, கொச்சில் கொளுத்த பன்னிகள் ஏற்றுமதி, எல்லாம் எண்டே வச்சுக்கோ.